வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலில் இருந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். பதினெட்டு சித்தர்களும் இங்கு வந்து செல்வதாகவும் பல உருவங்களில் வந்து செல்வதாகவும் இங்கு பலர் வந்து தங்களது வாழ்க்கைக்கு தேவையான அருளை பெற்று செல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கு கேட்டவுடன் கிடைக்கும் வீடு வரம், கல்வி வரம், வாஸ்துபடி சகலவிதமான தோஷங்களும் நீங்கி இறையருள் பெறுவதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னர் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வருவார்கள். இன்று இப்பொழுது சகல நாட்களிலும் கூட்டம் அதிகமாக வந்து செல்கிறது. இதற்கு காரணம் சிறுவாபுரி முருகனின் அருளும் கும்பாபிஷேகத்தின் பின்னால் நடந்த கும்பாபிஷேகத்தின் பின்னால் நடந்த வரலாற்று சம்பவங்கள்.
சிறப்பான சிறுவாபுரி முருகன் பதிகம் சொந்த வீடு பெறுவதற்கும் மன நிம்மதி அடைவதற்கும். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாலு குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இல்லையே என்றெங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியான். தன்னை காண வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். தினை காட்டு வள்ளி தன்னை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமொட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லி விடவே சிவகாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ? புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல குடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர் வேலை தொட்ட குமரன் தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானால விட்ட குகனாம் செட்டா எனக்கு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமேவு தேவர் மகிழ்ந்து காராரும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம் சீராய் எனக்கு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தரமேவு தன்னை தனி காசலத்தில் தனி வீடு கொண்ட குகனா சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சிறகாட வானில் பறந்தாடும் புல்லும் சிறு கூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லோர்க்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. மெய் பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இல்லையே. கையார வேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே. செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவன் ஆசை உண்டு நிதமே. சிறுவாபுரி அருள்மிகு பாலமுருகன் கோவிலில் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடு செய்வது திருமண தடை நீங்குவதற்கும், வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், கடன்கள் தீர்வதற்கும், எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கும் சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகள் சிறுவாபுரி வந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். வழிபாடு: முருகப்பெருமானின் படத்தை பார்த்தபடி பாடல்களை பாடி பூக்களை முருகப்பெருமான் பாதங்களில் சமர்ப்பித்து கற்பூர ஆர்த்தி காட்டி அரோகரா என்று வாய்விட்டு சொல்லி வணங்கலாம். உணவு: நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம் அல்லது பால், பழம், கஞ்சி போன்றவற்றை மட்டும் அருந்தலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம்: சிறுபருப்பு பொங்கல், தோசை, அப்பம், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம் போன்றவற்றை முருகனுக்கு படைக்கலாம். தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் கேட்டது கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. வேண்டுதல் இருந்தும் இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். செவ்வாய்க்கிழமையான இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வர தொடங்கிவிட்டனர். pen TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்கள் பேர், எங்கேருந்து வாரீங்க, என்ன வேண்டுதல்?
நான் எஸ்பி கோயிலேருந்து வரேன், செங்கல்பட்டு கிட்ட. என் பேர் மைதிலி.
என்ன வேண்டுதல்?
என் ஹஸ்பண்ட்காகவும் குழந்தைக்காகவும் வேண்டிக்கிறேன். படிக்கணும் உட்கார்ந்து, அதுவே நல்ல மாதிரி.
எத்தனாவது வாரம்?
இது ரெண்டாவது வாரம். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து போயிட்டேன்.
என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிர மருகா அமராவதி.
அம்மா கொஞ்சம் நவுந்து நில்லுங்க.